ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 517வது நாமாவளியாக ஓம் புண்ணிய கீர்த்தயே நமஹ. முருகப்பெருமான புண்ணியமான புகழை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய புண்ணியமான புகழ் அதுதான் நம்ம எல்லா உயிரையும் உய்விக்கக்கூடிய மிகப்பெரிய மந்திரம். இறைவனுடைய திருவிளையாடல்களெல்லாம் நம்ம நினைத்தாலே அதுவே நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கும். புண்ணிய அப்படின்னா புனிதமான, சுத்தமான, நல்ல குணம் உள்ள, இன்பமானன்னு அர்த்தம். அப்படி எல்லா உயிருக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய புகழ் இறைவனுடைய புகழ். இன்பத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா, எல்லா உயிர்களும் இந்த பூமியில் பிறந்து பல்வேறு சுகதுக்கத்துக்கு உட்படுது. அதில் எத்தனையோ பிறப்பெடுத்து அரிதான மானிட பிறப்பு கிடைக்கிறது. அதுலேயும் எத்தனையோ பிறப்பெடுத்து இறைவன் அப்படின்ற அந்த சக்தியை ரசிக்கக்கூடிய, உணரக்கூடிய வாய்ப்பு இந்த ஜென்மாவுக்கு கிடைக்கிது. அதனால்தான் திருப்புகழில் சொல்கிறார் இல்லையா, எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம். அப்படி ஏழு கடல் மணலையும் எண்ணிலாம், அதை விட எண்ணில்லாத பிறப்பெடுத்து நான் துன்பத்தை அடைந்திருக்கேன், இப்போ மேலான நிலையில் இருக்கேன் அப்படின்னு அடியார் சொல்கிறார். அப்போ இந்த புண்ணியம் அப்படின்றதே எப்பேற்பட்டதுன்னா இன்பம். அந்த இன்பம் எதால் கிடைக்கும்னா இறை வழிபாட்டால் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அது அண்ணலும் அது கண்டு அருள் புரியாது நிற்குமோன்றார் இல்லையா திருமந்திரத்தில். அப்போ புண்ணியம் அப்படின்றதே இறை வழிபாடு தான், இறைவனை நினைக்கிறது தான் இன்பம். அதுதான் உண்மையான இன்பம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இன்பங்கள் எல்லாம் சில காலம்தான். ஆனால் எப்பொழுதும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஆத்மாவுக்கு நல்ல இன்பமான புகழை உடைய அந்த இறைவனை நினைக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த பிறப்பு கொடுக்கறதே இறைவனுடைய அருள் தான். நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லா பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். திருப்புகழிலே அழகாக சொல்லுவார், அற்புதம் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது செப்பென வைத்து உலகில் பரவ தெரிசத்தவ அனுகிரகம் மறவேனே அப்படின்றார். அந்த திருப்புகழை பாடுன்னு இறைவனே அந்த நூலுக்கு அந்த பெயரை தலைப்பையும் எடுத்து கொடுத்துருக்கார். அப்படி இறைவனுடைய புகழ் தான் எப்பொழுதும் நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த புண்ணியம்தான் நமக்கு இறைவனுடைய அருளை நமக்கு சேர்க்கக்கூடியது. அப்பேற்பட்ட இறைவன் எப்படி இருக்கார்னா புண்ணியமான புகழை உடையவராக இந்த நாமாவளி அவரை வர்ணிக்கிறது. ஓம் புண்ணிய கீர்த்தயே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.